வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், நாளைக்கு கண்டிப்பாக டபுள்ஸ் இறங்கலாம் வாய்ப்புகள் ரொம்ப ஜீரோ ஜீரோ விட்டு ஒம்பது வரை கொடுத்துருந்தேன். உங்களுக்கே சொல்லித்தான் கொடுத்தேன், கண்டிப்பாக டபுள்ஸ் இறங்கலாம்னு. ஜீரோ விட்டு ஒம்பது வரை சொல்லியிருந்தேன். ஆனால் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு அடிச்சிட்டா, இல்லாட்டினா டபுள்ஸ்னால் ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கே தெரியும் நான் கொடுத்த நம்பரு, நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஒரு நம்பரில் வச்சு இல்லாட்டி ஃபுல் வின்னிங்கே நம்ம கிடச்சிருக்கோம், மிஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Nirmal கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து கெஸிங் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, அதுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலில் வந்து நெய் கெஸிங் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நடைபெற்றா வந்து வெள்ளிக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ள கெஸிங் தான் நம்ம சேனலை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டு பாருங்கள், நம்ம வந்து ஆல் போர்டு ஒன்று ரெண்டுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆல் போர்டில் பாருங்கள், விளையாடுறவங்களுக்கு ஒன்று ரெண்டுன்னு எடுத்துருக்குறோம். சரிங்களா friends? A board, B board, C board விளையாடுறவங்களுக்கு பாருங்கள் என்ன நம்பர் கொண்டு வர்றோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு பாருங்கள் ஜீரோ ரெண்டுன்னு எடுத்துருக்கோம். பி போர்டு ஏழு மூணுன்னு எடுத்துருக்கோம். சி போர்டு பாருங்கள் ஒன்று எட்டுன்னு எடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள் மூணு நம்பர் விளையாடுறவங்க பாருங்கள்.
நூற்றி முப்பத்தி ஒன்று அறநூற்றி தொண்ணூறு நானூற்றி முப்பத்தி ரெண்டு எழுநூற்றி ஆறு மூணு நம்பர் விளையாடுறாங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். பன்னெண்டு முப்பத்தி ஏழு அறுபத்தி எட்டு தொண்ணூற்றி ஆறு நாப் முப்பத்தி நாலு இருபத்தி ஏழு நாலு நம்பர் விளையாடுறாங்களே. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசி ஏசி விளையாடுறாங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். எழுபத்தி ஏழு பதினேழு எழுபத்தி ஒன்று எண்பத்தி ஆறு இருபத்தி எட்டு அஞ்சே செட்டு தான் கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஜீரோ எண்பத்தி ஆறு பாட்ச், எழுநூற்றி எழுபத்தி ஒன்று பாட்ச், முந்நூற்றி இருபத்தி ஒன்று பாட்ச். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாட்சில் மூணு செட்டு தான் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக வின்னிங் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், மிஸ் ஆகாதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. நேற்று சொல்லியிருந்தேன் ட்ரிபிள்ஸ் கண்டிப்பாக இன்றைக்கி இறங்குன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி பாருங்கள், நம்ம ஜீரோ விட்டு ஒம்பது வரை கொடுத்துருந்தோம், உங்களுக்கே தெரியும். அதில் பாருங்கள் இருபத்தி ரெண்டு வெற்றி கிடச்சிருக்குது. ரொம்ப பெருசாக கிடைக்கல, கம்மியாக வெற்றி கிடச்சிருக்குது. யார் யார் போட்டியேன்னு தெரியலை, பார்ப்போம். நம்ம நம்ம சே சேனலை பார்த்து வின்னிங் ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷந்தேன். அதனால கெஸ்ஸிங் கொடுக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. நன்றி. நம்ம சேனல் பார்த்துக்கோங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.